வணக்கம். நான் இப்போ ஒரு தமிழ் ரெஸ்டாரண்ட்க்கு வந்திருக்கிறேன். அதாவது வந்து பாரிஸிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இது வில்லியனு சான் ஜார்ஜ் will நான் அட்ரஸ் அதில் போகிறேன். வில்லியனு சான் ஜார்ஜ் அந்த ரெஸ்டாரண்ட் அருமையாக இருக்கும் சாப்பாடுகள். நாங்கள் அடிக்கடி வந்து சாப்பிட்றோம். நாங்கள் சாப்பாடு வந்து எங்களோட வீட்டில் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோத்துக்கு பிரமாதமாக இருக்கும். ரோயல் சில்லின்னு சொல்லி பின்னுக்கு இருக்கு பாருங்க, அதுதான் ரெஸ்டாரண்ட். வாங்க உள்ளுக்க போவோம். இன்றைக்கு என்ன சாப்பாடு சாப்பிட்றோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த அலுமாரிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த ரோல் எல்லாம் வந்து சுற்றி ரெடியாக இருக்குது. சைவ ரோல், அசைவ ரோல், சமோசா, எல்லா விதமான ரோல் ஐட்டம் பாருங்க, அருமையாக இருக்கும். உடனே உடனே நீ கேட்ட உடனே வந்து உடனே வந்து பொரிச்சு தருவார்கள். எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு, அந்த மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டி, மற்றது கிழங்கு ரொட்டி, கேசரி எப்படி செய்திருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சம்பல் ஐட்டம் எல்லாம் பாருங்க. அந்த நல்ல வடை வந்து சுட சுட சாப்பிடலாம். அதே மாதிரி இட்லி பாருங்க, இட்லி, புட்டு பாருங்க, புட்டு எல்லாம் இருக்குது. நான் இது வெளியில இருந்து எடுக்கிறேன். உள்ளுக்குள்ள எல்லாம் எல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் பழசு வச்சிருக்க மாட்டார்கள். எல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் செய்து கொடுக்குறது அருமையாக இருக்கும். வாங்க உள்ள போவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன சாப்பாடு என்னென்ன விலைன்றது வந்து அப்படியே பட்டியலாக போட்டிருக்கு. விலையும் பரவாயில்லை, சாப்பாடும் நல்ல ருசியாக இருக்குது. நீங்கள் இதில் வந்தீங்கன்னு சொன்னால் எல்லா விதமான சாப்பாடுகளும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சாப்பாடுகள் வந்து தாராளமாக சந்தோஷமாக மனசுக்கு திருப்தியாக சாப்பிடக்கூடிய இடம் இந்த ரெஸ்டாரண்ட். வாங்க உள்ள போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. இந்த தம்பிகிட்ட வந்து கேட்போம், இந்த ரெஸ்டாரண்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணது, எப்போ இருந்து இருக்குது, எப்படி சர்வீஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்போம். எத்தனை மணிக்கு திறக்கிறது, எத்தனை மணிக்கு பூட்டுறது, அது சம்மந்தமாக கேட்போம். ரெண்டு தம்பி மாதிரி இருக்கிறேன், ரெண்டு பேர்ட்டையும் கேட்குறது தானே. ஓகே, வணக்கம் தம்பி.
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும். ரெஸ்டாரண்ட் வந்து எத்தனை மணிக்கு திறந்து எத்தனை மணிக்கு பூட்டுறது?
காலைல 9 மணிலேருந்து இரவு 11 மணி மட்டும் இருக்குது.
11 மணிக்கு அப்படியே ஓ, கண்டினியூ சர்வீஸ்.
கண்டினியூ.
ஓகே.
கண்டினியூவாக சர்வீஸ் இருக்குது.
இந்த ரெஸ்டாரண்ட் திறந்து எவ்வளோ காலமாச்சு?
2019ஆம் ஆண்டு வந்ததா.
2019.
2019 வந்தது நம்மளா.
ஓகே.
ஏன்னா 2 வருஷமாக தான் நான் வேலை செய்கிறேன்.
ஆ சரி சரியா.
ம்.
6 வருஷமாக இருக்குது.
ம்.
ஓ, நாங்களும் அடிக்கடி வாரது தானே.
ம், தெரியுமோ.
ஓ சாப்பாடு நல்லா இருக்கும். அதனால தான் நாங்கள் தேடி வாரோம். எங்கே போனாலும் சரி இங்கே போய் சாப்பிடுவோம்னு சொல்லி பிள்ளைகளுக்கும் விருப்பம்.
ம்.
நல்ல சாப்பாடுகள், நல்ல சர்வீஸ், நீங்களும் நல்ல வடிவாக கவனிக்கிறீங்கள், சந்தோஷம்.
ஓகே.
இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் மரக்கறி சாப்பிட போகிறோம். சைவம், ரெண்டு பேரும் சைவம் சாப்பிட போகிறோம்.
ஓகே.
ரெண்டு பேர் அவியல் வந்து வேறு சாப்பாடு எடுக்க போயினேன்.
நார்மலாக நாளைக்கு தான் வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக.
வெள்ளிக்கிழமை அது ஸ்பெஷல்.
இன்றைக்கு நார்மலாக பிரியாணி அப்படி ஃப்ரைட் ரைஸ் அப்படி இருக்கலாம்.
ஓகே ஓகே. மரக்கறி சாப்பாடும் இருக்குது தானே?
ஓ, மரக்கறி சாப்பாடு கொத்து ஃப்ரைட் ரைஸ் அப்படி இருக்குது.
அப்படி இருக்குது.
மரக்கறி சாப்பாடாக நாளைக்கு தான் இருக்குது அந்த பிளாத்திச்சு.
ஓகே. பிளாத்தி ரெண்டுக்குள்ள நாளைக்கு தான் இருக்குது.
ம். ஓ, 5 மரக்கறி எல்லாம் வரும், சாம்பார் எல்லாம்.
ஓமம். இப்போ இன்றைக்குள்ள மரக்கறி சாப்பாடுன்னு சொன்னால்
இன்றைக்குள்ளதாண்டா ஃப்ரைட் ரைஸ் பிரியாணி அப்படி தான்.
அந்த மாதிரி மரக்கறியில்.
பன்னீர் பட்டர் மசாலா அந்த வெஜிடேரியன் அந்த இதுக்குரியது இருக்குது.
ஓகே ஓகே.
வெஜிடேரியனுக்குள்ளது இருக்குது இந்த சாப்பாடு.
ஓ, மரக்கறின்னு சொல்லி அந்த
இங்கே இது இருக்குது.
இந்த மாதிரி சாப்பாடுகள். ஓகே ஓகே.
ஓ, இந்த மாதிரி இருக்கு இன்றைக்கு.
தனித்தனியாக இருக்குது. ஆனால் நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால வெள்ளிக்கிழமை தான் தமிழ் சாப்பாடு.
ம். நாளைக்கு தான் இந்த தமிழ் சாப்பாடு.
ஓகே, இலை இலை சாப்பாடு.
வெள்ளிக்கிழமை இல்லை.
சரி சரி.
ம்.
ஓகே ஓகே. சாப்பாடு ஓகே.
அந்த அண்ணா உங்களை ம்.
ஆ ஓ, தண்ணி கொடுத்துட்டு வரீங்களா? ஓகே ஓகே. சரி சரி.
ஆ.
ஓகே ஓகே, சந்தோஷம்.
ம்.
இப்போ சாப்பாடு காலமை சாப்பாடும் இருக்குது.
காலம்பு சாப்பாடுனா இட்டலி தோசைகள், ரோல்ஸ், வடை எல்லாம் இருக்குது.
ஓம் ம் ஓமோ.
ம்.
அப்போ அந்த வெளியில் நான் எடுத்த நான் வீடியோ அந்த மாதிரி 12 மணிக்கு அந்த அந்த சர்வீஸும் இருக்குது.
ஓ, ரோல்ஸ் எல்லாம் காலம் 9லேருந்து 12 மணி மட்டும் அது அந்த சாப்பாடு.
ஓ,
11:30க்கு கொத்து நார்மலாக எடுக்கலாம்.
எடுக்கலாம் எடுக்கலாம்.
ம்.
ஓகே ஓகே.
11:30 பிறகு கொத்து நார்மலாக எடுக்கலாம். ம்.
அப்பம் அது அந்த மாதிரி.
அப்பவும் போடுறது.
ம் ம் ஓகே. அப்பம் அப்பம் எப்போ போடுறது?
அப்போ வந்து அந்த சர்வீஸ் டைமில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ இங்கே தனிப்பட்ட முறையில் போட்டு கொடுக்குறீங்களா?
பிறகு நாங்கள்லாம் போடுறது.
சரி சரி. Okay okay. அப்போ ஆட்கள் கூடைக்குள்ள வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஆட்கள் கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டமாக இருக்கும் சமாளித்து செய்கிறது.
எப்படியும் கொஞ்சம் சமாளித்து செய்கிறது.
ஓகே.
ம்.
சில பேர் கேட்பாங்க தானே விரும்பி.
அதுதான் பிரச்சனை.
சரி சரி. சந்தோஷம். நல்ல சாப்பாடுகள். இந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து Royal Chili. ஓகே, வாங்கோ. இப்போ நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணுவோம்.
பத்ரோன் வந்து பத்ரோன்ற பேர் வந்து இளங்கோ.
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 ஓகே ஓகே. நான் இந்த கீழே வந்து இந்த அட்ரஸை போட்டு விடுவேன்.
ராயசோலா, குவாயின்சியன், கிரித்தல்ல ஒரு சிக்கன் கடை அப்படி இருக்கு பாங்க.
ஓ ஓகே. மூன்று கடை இருக்குது.
ம். இதோட சேர்த்து 4 கடை.
சரி சரி.
ம்.
4 கடை. ஓகே ஓகே.
ம்.
நான் அந்த கீழே வந்து இந்த அட்ரஸை போட்டு விடுவேன்.
ம்.
அது சம்மந்தமாக நான் விளக்கமாக சொல்கிறேனே. சரி வாங்கோ பார்ப்போம்.
ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி நன்றி. தமிழினத்துக்காக பாடுபட்ட எங்கள் தலைவர், அவருடைய ஃபோட்டோவும் முன்னுக்கு இருக்குது. அதையும் வந்து சின்னதாக எடுத்து போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து ரெஸ்டாரண்ட் வந்து நல்ல அழகாக சுத்தமாக இருக்குது. அதே மாதிரி இந்த சர்வீஸில் இருக்கிற தம்பிகள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக சிரித்த முகத்தோடு எல்லாரையும் வரவேற்று உபசரிக்கிறார்கள். அப்போ அப்படி பார்க்கல வந்து அதுவும் ஒரு இந்த சாப்பாட்டோட சேர்ந்த ருசி மாதிரி அவர்கள் வந்து எங்களை வந்து கவனிக்கிற விதம். திரும்பியும் இந்த சாப்பாட்டு கடைக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரணும் போல் இருக்கும். அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குது. சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எடுத்த சாப்பாடு வந்து ஆட்டிறைச்சி கறியும் சோறும் மகள் வந்து ரொட்டியும் கோழிக்கறியும், அதோட வந்து ஆட்டிறைச்சி கறியோட வந்து சோறும் ரெண்டு சைவம் மரக்கறி பருப்பும் கோவா வரையும், இந்த மாதிரி கீழே சூடு ஏறிக்கொண்டே இருக்கும். நாங்கள் தேவையான அளவு எடுத்து போட்டு சாப்பிடலாம். நல்லா தாராளமாக வடிவாக சாப்பிடக்கூடியதாக இருக்குது. தேவையானு சொன்னால் உங்களுக்கு சோறு பத்தலைன்னு சொன்னால் மறுபடியும் கேட்டாலும் அவர்கள் தருவார்கள். அதோட வந்து ரசம், தண்டூரி கோழி இந்த பொரியல் அதோடும் தந்திருக்கார்கள். அப்போ எல்லாமே அதை சேர்த்து சாப்பிடல வந்து உண்மையிலேயே சொல்ல தேவையில்லை. சாப்பாடு சூப்பராக இருக்குது. எல்லா விதமான சாப்பாடும் அருமையாக இருக்குது. ஆட்டிறைச்சி கறி, கோழிக்கறி, எங்களோட இலங்கை சாப்பாடு, இலங்கையில் சாப்பிட்ட மாதிரி கோழிக்கறி, ஆட்டிறைச்சி கறி, அதே மாதிரி எல்லாம் பொரியல், மரக்கறியும் வந்து அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்குது. ஆட்டிறைச்சி வந்து அந்த நாங்கள் ஊரில் பங்குறைச்சி வாங்கி சாப்பிட்டோம், அதோட டேஸ்ட் இருக்குது, அருமையாக இருக்குது உண்மையிலேயே. நாங்கள் வந்து அடிக்கடி இங்கே வருவோம். பிள்ளைகளுக்கும் விருப்பம், எங்களுக்கும் விருப்பம். நாங்கள் வேறு எங்கேயும் போகிறது குறைவு. பெரும்பாலும் லேட் ஆனாலும் இங்கே தான் வருவோம். அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும் சாப்பாடு, அருமையாக இருக்கும் உண்மையிலேயே. இல்லை சாப்பிட முடிஞ்ச போது பிறகு சொல்கிறேன். இதில் வந்து ரொட்டியும் இப்போ இந்த கோழிக்கறி, ஆட்டிறைச்சி கறி தனி எடுத்து சாப்பிடவும் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து இப்போ நான் ஆட்டிறைச்சி கறி கேட்டால் அதோட வந்து சைவம் மரக்கறியும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான தண்டூரி கோழி பொரியலும் ஒரு துண்டு தர்றார்கள். அதோட சோறு, நீங்கள் தேவையான அளவு சோறு, ரசம் எல்லாம் இருக்குது சாப்பாட்டில். தண்டூரி வந்து நல்லா சோஸ் எல்லாம் ஊறி போய் அருமையாக இருக்குது. ஆட்டிறைச்சி கறி சொல்ல தேவையில்லை. சாப்பிட்டு சாப்பிட்டு எடுத்து காமிக்கிறேன். இது வந்து வந்து பாருங்க, ஆட்டிறைச்சி கறி அப்படி நாங்கள் எப்படி பிரட்டலாக வைப்போமோ அது மாதிரி வச்சுருக்கு. அதே மாதிரி இந்த பருப்பு கறி, இதோட வந்து இந்த கோவா எல்லாம் போட்டு ஒரு வரை எல்லாம் சேர்ந்து இருக்குது. சாப்பிட நல்ல பசியோடு வந்தால் ஒரு கட்டு கட்டலாம்.
நம்மளா இப்படியெல்லாம் சோறு போட்டு சாப்பிட்றது இல்லை. சாப்பாடு வேறு லெவல். ரசம் ரசம் அட்டகாசம் சூப்பராக இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூறு பாருங்க, எல்லாம் எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு, வீட்டை சாப்பிட்ட மாதிரி இருக்கு. சாப்பிட்டு முடிச்சு கடைசியாக ஒரு டீ சாயம் கூட போட்டு ஒரு டீ அதையும் குடிச்சு விட வயிறு சும்மா கும்மன் இருக்கும். டீயும் அவ்வளோ டேஸ்ட், என்ன வாய்க்கு இதமாக, அருமை அருமை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான சாப்பாடு வடிவாக சாப்பிட்டாச்சு. நல்ல சர்வீஸ், அன்பான சர்வீஸ். ரெண்டு தம்பிகளும் அருமையாக இருக்குது. சாப்பாடும் ஒன்றும் அங்கே நிற்கிறார். ஒரு நிமிஷம் வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் அருமையான சர்வீஸ். சந்தோஷமா வந்து வடிவாக சாப்பிடலாம். நான் கேரண்டி பண்ணுவேன் 100% இங்கே சாப்பாடு அருமையாக இருக்கும். சரியா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த பக்கம் வரும்போது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குது சாப்பாடுன்னு சொல்லி. குசினியரும் அந்த மாதிரி செய்து தருவாங்க. உங்க ரெண்டு பேரும் அருமையான சர்வீஸ், சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
நன்றி நன்றி.
ஓகே,
ஆ? சந்தோஷம். ஓகே.
ஓகே.